Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Cinema பற்றி பேசலாமா? எஸ், விடாமுயற்சி என்னாச்சுன்னு கேட்பீங்க. ரிவ்யூ ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பாருங்கள். தேட்டர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு வேறு போட்டிருக்கேன் ஷார்ட்ஸ் இதே சேனலில். பார்க்கணுன்னா பார்த்து உங்கள் ஒப்பீனியனை கொடுத்துருங்க. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிறேன்? Suriya desperately need a hit. அவருக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஹிட்டு தேவைப்படுது. ஏன்னா கங்குவா பெரிய டிசாஸ்டர், பயங்கர லாஸு. ஏன்னோ என்னையா படம் எடுத்து வச்சிருக்க, கத்திட்டே இருக்காங்கன்னு இன்னும் கத்திட்டு இருக்காங்க. படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு மாதம் ஆச்சு, இன்னும் பப்ளிக் கத்திட்டு இருக்காங்க. சூர்யாவுக்கும் நல்லா தெரியும், is a fantastic actor. எல்லாரோட வருத்தமும் அதான், இவ்வளோ நல்ல ஆக்டர் இந்த மாதிரி சப்ஜெக்ட்டு இப்போ எதுக்கு பண்ணீங்க, ஒன்றும் புரியாமல் இருக்கேன்னு. எனிவே, அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி தான் இந்த படம் வருது. ரெட்ரோ, எஸ், ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹையாச்சு. ட்ரெய்லர் ஒன் ஹவர் முன்னாடி ரிலீஸ் பண்ணாங்க. சூர்யா மேலே இன்னும் ஃபேன்ஸுக்கு நம்பிக்கை இருக்குது, நல்ல படம் வரும்னு. இவரோட கடைசியாக வந்தது எதற்கும் துணிந்தவன் தேட்டரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆச்சு. ஆமாம், ஜெய்பீம் வந்தது அப்படிங்க, அது ஓடிடியில் வந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டேரெக்டாக. சூரரை போற்று ஓடிடி. விக்ரம் அதில் வந்தார் ரோலக்ஸ், அது கெஸ்ட் அப்பியரன்ஸ் கடைசியில், அதெல்லாம் கணக்கில் சேர்த்துக்க முடியாது. இந்த லே கடைசியாக வந்தது கங்குவா. எந்த அளவுக்கு அது பாதிச்சுன்னா, நெட்ஃப்ளிக்ஸ் வந்து கங்குவா வாங்கின விலையில ஒரு தேர்ட்டி பர்சன்ட் குறைச்சிட்டாங்களாம் இந்த படத்துக்கு. இது ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் தான் வரப்போகுது ரெட்ரோ. அந்த அளவுக்கு அது மவுஸ் குறைஞ்சிருச்சு. பட் எனிவே, ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த படத்தை சுற்றி இருக்கிற சில விஷயங்களையும் நான் உங்களுக்கு கடகடன்னு சொல்லிடுறேன். சூர்யா, PoojaHegde, நாசர், ஜெயம் Jayaram, Karunakaran, பிரகாஷ் ராஜ் இவங்களாம் நடிச்சிருக்காங்க. ட்ரெய்லர் ரொம்ப அழகாக கட் பண்ணியிருக்காரு எடிட்டர், வாழ்த்து சொல்லணும். அந்த ஃபைட் சீன் ஆகட்டும், காட்டுறதாகட்டும், டபுள் ரோல் பார்த்தாலே தெரியுது கண்டிப்பாக ரெண்டு ரோல் இருக்கும். அண்ட் இம்பார்ட்டண்ட் இதுவே கொஞ்சம் ரிவீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. எடுத்த உடனே ஒரு கோயில் குளத்தில் கா குளத்தை கட்டுறாங்க. நைட்டில் படிக்கட்டில் உட்காந்துட்டு ஹீரோயின், அதான் PoojaHegde, அவருக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அவர் வந்து I think Tirunelveli பாஷான்னு நினைக்கிறேன். கோம் கோபம் பண்ணி விட்டுதே, அப்பா கூட வேலை செய்கிறத விட்டுதே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. வேறு மாதிரி தமிழில், ஸோ டீப் சவுத்தில் பேசுகிற தமிழ். எனிவே, அது என்ன சொல்ல வரேன்னா, அப்பா பேச்சை என்னமோ நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு. ஸோ அப்பா பேச்சை கேட்டது தப்பான கட்ட பஞ்சாயத்து, ரவுடித்தனம், கிராமத்து கேங்ஸ்டர் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க பேருக்கு. வழக்கம் போல் ஒரு ஹீரோயின் வந்தோன்னா அவரை மாற்றுறாங்க. அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. கையில் ஒரு கயிறு வேறு கட்டுறாங்க, அதான் காட்டுறாங்க. நல்லா இருந்தது. தூரத்து எஃபெக்டில் ஷார்ட் ப்ரில்லியண்ட்டாக எடுத்திருந்தாங்க. ஸ்டோரி கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். அந்த கட்டா பஞ்சாயத்து, ரவுடி, என் பிறப்புக்கான பர்பஸை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த பர்பஸ்ன்ற வார்த்தை அந்த சூர்யா சொல்கிறது சூப்பராக இருந்தது. அதாவது படித்தவர் தான் அந்த படத்தில், அது மாதிரி தான் காட்டுறாங்க. அதனால தான் அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க பாருங்க. அந்த பர்பஸ்ன்ற வார்த்தையிலே அவங்களுக்கு வந்து ஓகே, தேவர் மகனில் கமல் வருவார் தெரியுமா, அந்த மாதிரி தான் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், அண்ட் எஜுகேட்டட் பர்சனாக வராரு. அப்பா பேச்சை கேட்டு கிராமத்தை கட்டப்பா, அப்புறம் என்னாச்சு அப்படி போகுது பாருக்கு. ட்ரைலர் கட்டு ரெண்டு நிமிஷம் பதினாறு செகண்ட் வருது. Suriya as usual, unlike Kanguva, Kanguva மாதிரில அவ்வளோ அழகாக இருக்கார் மனுஷன். நந்தா படத்தில் பார்த்ததாகட்டும், வாரணமாயிரம் பார்த்ததாகட்டும், அடியே கொல்லுது. அது ரெண்டு கெட்ட இப்போ ஒருத்தர் எப்படி இப்படி புல்கான் மீசை வச்சிருக்காரு, இன்னொருத்தர் வெறும் மீசை வச்சிருக்காரு. அது எதுவாக இருந்தாலும் வரும். சூர்யா பார்த்தாலே போதும், he needs and hit. Pooja Hegde and அவங்க அந்த கயிறு கட்டும்போது பார்க்கும்போது டக்குன்னு எனக்கு சாய் பல்லவி அமரன் ஞாபகம் தான் வருது உடனே. ஆமாம், இவங்க அவங்கள இமிட்டேட் பண்ணாங்களா இல்லை இவங்களோட ஆக்டிங்கே எப்படி தானா நமக்கு தெரியல.
இவங்கள வந்து ஃபஸ்ட்டு படம் பீஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. பீஸ்ட் விஜய் கூட வந்தது இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி அது கிடையாது. இவங்க ஃபஸ்ட்டு படம் முகமூடி மிஸ்கின் எடுத்தார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில், பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் மொஹஞ்சோ தாரோ ரித்திக் ரோஷன் கூட நடித்தாங்க ஹிந்தியில். ஸோ இப்போது ரொம்ப நாள் கழிச்சு தமிழில் நடிக்கிறாங்க. அது வரையும் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக, பிரமாதமான டேரக்டர், இந்த மாதிரி கதை நான் பார்த்ததில்லை, இந்த மாதிரி லொக்கேஷன் பார்த்ததுன்னு புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி தான் நிறைய பேர் புகழ்ந்தாங்க கங்குவாவுக்கு முன்னாடி, இந்தியன் டூக்கு முன்னாடி, இவ்வளோ ஏன் விடாமுயற்சிக்கு முன்னாடிலாம். அதெல்லாம் என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். பட் இதில் சூர்யா கண்டிப்பாக காப்பாற்றிடுவார். ஏன்னா ஆக்ஷன் ஓரியன்ட் ஆக்ஷன் இருக்குது. அரைச்சமாவாக அரைச்சா இருந்தாலும் வேறு விதத்தில் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன் ஒரு டிஃப்ரெண்ட் லெவலில் இருப்பார். அவர் ஓல்ட் ஸ்கூல் ஆஃப் தாட் இல்லை, காலத்துக்கு தகுந்த மாதிரி மா மாறிப்பார் அவர். அவரோட ஜிகர் தண்டா டபுள் எக்ஸ் போன வருஷம் தான் ரிலீஸ் ஆச்சு. சக்க போட்டு போட்டுச்சுங்க. லாரன்ஸ் நடிச்சது அந்த படம், ராகவா லாரன்ஸ். ஜிகர் தண்டா ஒன்று பதினஞ்சு வருஷம் முன்னாடி வந்து அது இல்லைருந்தா இவர் பாபி சிம்மாலாம் வந்தார் அதில், சித்தார்த்லாம். ஸோ அதனால் கார்த்திக் சுப்புராஜும் நம்பி போகலாம். Sir good combination direction is Karthik சுப்புராஜும் and Suriya சேரும்போது கண்டிப்பாக அந்த அவுட்புட் பிரமாதமாக தான் இருக்கும். மியூசிக் சந்தோஷ் நாராயணன், அது வேறு. அவர் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக மியூசிக் போடுறவர் சந்தோஷ் நாராயணன். இதான் ஃபஸ்ட்டு படம் சூர்யா கூட. இது வரைக்கும் எட்டு படம் பண்ணிட்டாரு கார்த்திக் சுப்புராஜ் கூட. அப்போ அவங்க ரேப் பாருங்கள் எப்படி இருக்கும்னு, என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குன்னு. அந்த ஆக்ஷன் சீன் ஆகட்டும், குளத்துல காட்டுற சீன், அந்த ட்ரைலரே ரொம்ப நல்லா இருந்தது மியூசிக். ஸோ கண்டிப்பாக அந்த மியூசிக்கான கை கொடுக்கும். அப்புறம் ஷூட்டிங் எல்லாமே அந்தமான் நிக்கோபார், ஊட்டி, கேரளா, சென்னையில் எடுத்திருக்காங்க. மே ஃபஸ்ட் ரிலீஸ்ன்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி வந்துருமா, அதுக்கப்புறம் வருமா தெரில. நான் அஜித் படம் வர லைனில் நிற்கிது குட் பேட் அக்லி. பட் இந்த ட்ரைலர் கட்டு நல்லா இருந்தது. அண்ட் இப்போ எல்லாமே காமிச்சிட்டாங்க. ஒரு ரசிகருக்கு என்ன வேணும் சூர்யாட்ட இருந்துன்னு. ஃபைட் சீன் ஆகட்டும், இன்னும் மார்ஷல் ஆர்ட் சீன் காட்டுறாங்க. அங்கே வந்து கராத்தே எல்லாம் போகிறாங்க. இன் இயர் இல்லை, டுவெல் ரோலு. அப்புறம் பாரை காட்டுறாங்க வழக்கம் போல். அது ஏன்னு தெரியல, அந்த ட்ரெண்டை விடவே மாட்டேங்கிறாங்க. ராஜேஷ் தான் இப்படி பண்ணுவார், ஆனால் ஒன்றா பாரை காட்டுறது, ட்ரிங்க் பண்ணுறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு. அது கொஞ்சம் ஒட்டலை, எனக்கு ஒட்டலை மேபி. பாவம் நிறைய கெட்டப்பில் வர்றாரு ட்ரெய்லர்லேயே. கண்டிப்பாக படம் நல்லா தான் இருக்கும், என்டர்டெய்னிங்காக இருக்கும். So that is more important. Stylish action drama சொல்லலாமா? எஸ், அப்படி தான் சொல்லணும். இதுதான் நான் பார்த்து. நீங்கள் பார்த்தீங்களா அந்த ட்ரெய்லரை? என்ன நினைக்கிறீங்க? அவர் பேசுகிறது, அவர் முகத்தில் காட்டுற கோவம், கோவத்தில் செவுத்தை போட்டு குத்துறாரு டமால்னு, உடையுது செவுரு. ஆமாம், அந்த அளவுக்கு கோவமாக இருக்கார் அவர். PoojaHegde கயிறு கட்டும் போது தான். நீங்களும் பாருங்களேன் ட்ரெய்லரை, கண்டிப்பாக உங்கள் மைண்டில் சாய் பல்லவி வந்துட்டு போவாங்க, அமரன். ரைட், இதுதான் நான் பார்த்த வரைக்கும் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். Producer two D two D entertainment தான், ஜோதிகா அண்ட் சூர்யா. பார்க்கலாம் அவுட்புட் எப்படி வருதுன்னு. Desperately need and hit, fans are eagerly waiting. நிறைய படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. என்ஜிகே டுவெண்ட்டி ஃபோர் எனக்கே மறந்து போச்சு என்னென்ன படம் வந்ததுன்னு. காப்பான், அவர் மோகன்லால் வேறு வந்தார், அவரும் கா காப்பாற்ற முடியல அந்த படத்தை. பாப்பா இந்த படத்தை யார் காப்பாற்றுறான்னு. அண்ட் உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். அப்புறம் பத்து பண்ணி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.